பான் என்பது பர்மனன்ட் அக்கவுண்ட் நம்பர் என்பதன் சுருக்கம். இந்தியாவில் நிதி பரிவர்த்தனைகளுக்கு இது ஒரு அத்தியாவசியமான அடையாள அட்டையாகும். வரிகள், வருமானம் போன்ற முக்கியமான நிதி ஆவணங்களை தாக்கல் செய்வதிலிருந்து பேங்க் அக்கவுண்ட் ஓபன் செய்வது அல்லது ஹை வேல்யூ டிரான்சாக்ஷன் செய்வது வரை என நிதி சார்ந்த அனைத்து நடவடிக்கைகளுக்கும் PAN Card மிகவும் அவசியமானது. PAN Card உங்களின் நிதி பங்குகள் தொடர்பான உங்களது இணக்கம் மற்றும் பொறுப்புணர்வை உறுதி செய்கிறது. பான் பற்றிய இந்த விஷயங்கள் பலருக்கும் ஏற்கனவே தெரிந்திருந்தாலும் பான் கார்டில் இருக்கும் பத்து இலக்க ஆல்பா நியூமரிக் கோடில் மறைந்திருக்கும் ரகசியம் பற்றி பலருக்கும் தெரிவதில்லை. இந்த பத்து இலக்க கோடில் உள்ள ஒவ்வொரு எழுத்தும் ஒரு குறிப்பிட்ட அர்த்தத்தை கொண்டுள்ளது. அவை என்னென்ன என்பதை பற்றி இப்போது பார்ப்போம். பான் கார்டில் உள்ள முதல் மூன்று எழுத்துக்கள் ஏ டு இசட் வரையிலான எழுத்துக்களில் ஏதாவது ஒன்றை கொண்ட ஒரு ரேண்டம் ஆல்பபெட்டிக் சீரிஸ் ஆகும். நான்காவது எழுத்து PAN Number வைத்திருக்கும் நபரின் வகையை குறிக்கிறது. எடுத்துக்காட்டாக நான்காவது எழுத்து பி என இருந்தால் அது ஒரு தனி நபருக்கான PAN Card என்பதை குறிக்கிறது. நான்காவது எழுத்து சி என இருந்தால் அது ஒரு கம்பெனிக்கான PAN Number ஆகும். ஹெச் என்ற எழுத்து இருந்தால் ஹிந்து அன்டிவைடட் ஃபேமிலி, இந்து பிரிக்கப்படாத குடும்பத்திற்கான PAN Number. அதாவது ஹிந்து சக்சஷன் ஆக்ட் நைன்டீன் பிப்டி சிக்ஸின் படி ஒரு இந்து குடும்பத்தின் உறுப்பினர்கள் பொதுவாக தந்தை, மகன், மகள், மனைவி ஆகியோர் இணைந்து பொதுவான சொத்து மற்றும் வருமானத்தை பகிர்ந்து கொள்ளும் சட்டபூர்வ அமைப்பு. இது ஒரு செப்பரேட் டாக்ஸ் என்டிட்டி ஆகும். நான்காவது எழுத்து எஃப் என இருந்தால் அது ஃபர்ம் என்பதை குறிக்கிறது. அதாவது இது ஒரு நிறுவனத்துக்கான PAN Number. நான்காவது எழுத்து ஏ என இருந்தால் அது அசோசியேஷன் ஆஃப் பர்சன்ஸ் என்பதை குறிக்கிறது. அதாவது சங்கமாக செயல்படும் நபர்களுக்கான PAN Number. பான் நம்பரின் ஐந்தாவது எழுத்து மிகவும் சுவாரஸ்யமான பகுதி. அது உங்கள் பெயரின் முதல் எழுத்தை குறிக்கிறது அல்லது நிறுவனத்தின் முதல் எழுத்தை குறிக்கிறது. எடுத்துக்காட்டாக உங்கள் பெயர் குமார் என்பதாக இருந்தால் ஐந்தாவது எழுத்து கே என இருக்கும். பான் நம்பரில் அடுத்து வரும் நான்கு இலக்கங்கள் பூஜ்ஜியம் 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 ஒன்று முதல் ஒன்பதாயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஒன்பது வரையிலான வரிசை எண்ணாகும். பான் நம்பரின் கடைசி எழுத்து ஒரு ஆல்பபெட்டிக் செக் டிஜிட் ஆகும். இது பான் கார்டின் டூப்ளிகேட் அல்லது ஃப்ராடை தடுக்க ஒரு சீக்ரெட் ஃபார்முலா மூலம் உருவாக்கப்படுகிறது. ஆக உங்கள் PAN Number எடுத்துக்காட்டாக A B C P K one two three four E என்றிருந்தால் அதில் ஏபிசி என்பது சீரிஸ், பி என்பது ஒரு இண்டிவிஜுவல் அதாவது ஒரு தனிநபர், கே என்பது PAN Card உரிமையாளர் பெயரின் முதல் எழுத்து, ஒன் டூ த்ரீ ஃபோர் என்பது சீரியல் நம்பர், இ என்பது பான் கார்டின் நம்பகத்தன்மையை சரிபார்க்கும் செக் டிஜிட்.